நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உனக்கு எனக்கும் நடுவுல இப்ப எதுக்கு இன்னொருத்தன் வரான்?
அது காலத்தோட கட்டாயம் சரவணன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஒன்னும் அவரை வர வைக்கல, அவர்தான் எனக்காக வராரு.
முதல்ல அவனை இங்க வர வேணான்னு சொல்றியா?
ஐயோ, வீட்டுக்கு வர ஒருத்தரை எப்படி வராதீங்கன்னு சொல்றது? அதுவும் அவர் என் சொந்த அத்தை பையன். அவருக்கு இந்த வீட்டுக்கு வரதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு சரவணன்.
அவன் ஏன் இங்க வரான்?
என்ன love பண்ணதா?
மீனாட்சி, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க.
ஏன் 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 அவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
நீ சொல்லித்தான் நம்ம பெருமாள் நம்ம வீட்டுக்கு வந்ததா அன்னைக்கு நீயே என்கிட்ட சொன்ன. உனக்கும் நம்ம பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கம்மா. என்னம்மா, கல்யாண வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிடலாமா? உனக்கு சம்மதம் தானே?
உங்க விருப்பம் தான்ப்பா என் விருப்பமும். நீங்க பார்த்து என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்ப்பா.
ப்ளீஸ் மீனாட்சி, அப்பா கிட்ட பேசு. இந்த கல்யாணத்தை எப்படியா நிப்பாட்டு. கொஞ்ச நாள்ல உனக்கே எல்லாம் உண்மையே தெரிய வரும்.
முடியாது. எந்த காரணத்துக்காகவும் இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்ல முடியாது.
நம்ம இவளை திட்டியும் துரத்தியும் அவன் பின்னாடியே வரானே, ஏன் வரான், எதுக்கு வரான்னு யோசிக்க மாட்டேன்.
ஏன் பின்னாடி மட்டும் வந்திருந்தா நான் யோசிச்சிருப்பேன். நீதான் ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்க பின்னாடியும் போறியே.
ஏய், நான் யார் பின்னாடி போனது இல்லடி. நீ உலகத்துல எங்க கூட்டாலும் வந்து சொல்றேன், அடிச்சு சொல்றேன், நான் உன்னை தவிர்த்து இந்த உலகத்துல யாரும் love பண்ணது கிடையாது. நம்பினா நம்ம, நம்பாட்டி போ. பெருசா வந்துட்டா.
நானும் உங்க அண்ணனும் love பண்றோம். அது உங்க அம்மாவுக்கும் தெரியும்.
எனக்கு வேட்டை என்ன பிடிக்கல, இந்த கல்யாணம் வேணான்னு உங்க அப்பாட்ட எப்ப சொல்ல போற?
நீ கவலைப்படாத. எங்க அப்பா என்கிட்ட கேட்காம என் கல்யாண விஷயத்துல அடுத்தடி எடுத்து வைக்கவே மாட்டாரு. அவரா என்கிட்ட பேசும்போது கல்யாண விஷயத்துக்கு உடனே ஸ்டாப் சொல்லிடுவேன். ஓகே?
தாயே, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிரு. அந்த வேட்டையை முதல்ல பேக்கப் பண்ற வழியை பாரு. ஏன்னா அந்த குசுத்துல தாங்க முடியல மீனாட்சி. நீ என்ன பண்றியா, என்கிட்ட பேசின மாதிரியே அப்படியே போய் உங்க அப்பாட்டையும் பேசுறியா, அவ்வளவுதான்.
ம் ம்
வேட்டையன் கல்யாணம் நின்றும், நம்ம கல்யாணம் நடந்துரும். ஐயோ, இப்ப எதுக்குடி பைக் ஓட்டுற?
நீ பாட்டுக்கு ஈஸியா சொல்லிட்ட. என்னாலதான் எங்க அப்பாவை பார்த்தா பேசவே முடியல சரவணா.
ஏய், நீ உங்க அப்பா செல்லம் தானே?
செல்லம்தான், இருந்தாலும் என் காதலை பத்தி அவர்கிட்ட பேச எனக்கு கூச்சமா இருக்காதா?
டெய்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும். இப்ப அதே மாதிரி நீயே தைரியமா பேசு.
தப்புதான் சரவணா, நான் பண்ணது எல்லாமே தப்புதான். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், நான் தான். அம்மா, அம்மா, அப்பா கிட்ட பேசிட்டீங்களா? அப்பா என்னம்மா சொன்னாரு? எத்தனை தடவைமா ஃபோன் பண்றது? ஏம்மா நீயும் அண்ணனும் ஃபோன் எடுக்கல? அப்பா ஏதோ கோச்சிட்டு போயிட்டாங்கன்னு அழகேசன் சொன்னான். என்னாச்சுமா? அப்பா சமாதானம் ஆயிட்டாங்களா? ஏம்மா அப்பா கோவிச்சுக்கிட்டு போனாங்க? என்ன ஆச்சுன்னு சொல்லுமா.
நானும் வைத்தியும் காலையில உங்க அப்பா கிட்ட இந்த கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும். பெத்த மக கல்யாண விஷயத்துல ஒரு யோசனை கூட யாரும் என்கிட்ட பேசல. என்ன ஒரு பொருட்டாவே மதிக்கல. அப்புறம் என்ன எனக்கு உரிமை இருக்கு? உங்க தங்கச்சியை வர சொன்னீங்க, பாக்கு வெத்தலை மாத்துனீங்க, என்னென்னமோ பண்ணீங்க. இதுக்கு மேல நான் இருந்தா என்ன, செத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
அந்த வேட்டையெல்லாம் ஒரு மாப்பிள்ளைன்னு அவனுக்கு மீனாட்சியை கட்டித்தரோன்னு உங்களுக்கு எப்படிப்பா தோணுது? இதுக்கு மேலேயும் நீங்க வேட்டையை தான் அவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நானும் அம்மாவும் இந்த வீட்டை விட்டு போய் தனியா இருந்துக்கிறோம்.
சரிப்பா சரி, உங்க இஷ்டப்படியே இந்த கல்யாணத்தை நடத்திக்கங்க. நான் எதுவும் சொல்லலை. இதுக்காக யாரும் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
என்னங்க நில்லுங்க.
அப்பா அப்பா.
அதுக்கப்புறம் உங்க அப்பாவை அங்க தேடி இங்க தேடின்னு கடைசியில நம்ம ஐயனார் கோயில்ல பார்த்தோம்.
பேசுனீங்களா? சரவணனை பத்தி அப்பா கிட்ட பேசுனீங்களா?
எங்களால வேட்டையனை பத்தியே பேச முடியல மீனாட்சி, அப்புறம் எப்படி சரவணனை பத்தி பேச முடியும்? இது பாரு, முதல்ல வேட்டையனுக்கும் உனக்கும் கல்யாணம் வேண்டாங்கிறத உங்க அப்பா ஏத்துக்கிட்டாதான் நாங்க சரவணனை பத்தி பேச முடியும்.
என்னம்மா சொல்ற?
உன் அப்பா ரொம்ப பிடிவாதமா இருக்காரு மீனாட்சி. இத்தனை வருஷத்துல நான் அவர் அப்படி பார்த்ததே இல்ல. மீனாட்சியோட கல்யாணம் வேட்டையன் கூட தான்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
உன் அப்பா ரொம்ப பிடிவாதமா இருக்காரு மீனாட்சி. இத்தனை வருஷத்துல நான் அவர் அப்படி பார்த்ததே இல்ல. மீனாட்சியோட கல்யாணம் வேட்டையன் கூட தான்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. நானும் வைத்தியும் அவருக்கு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணோம். ஆனா அவர் எதையுமே காதுல வாங்கிக்கல மீனாட்சி. நான் என் மகளை கேட்டுதான் எல்லாம் முடிவு பண்ணேன், இடையில உங்க அபிப்பிராயம் எல்லாம் எனக்கு தேவையே இல்லைன்னு எடுத்தெறிஞ்சு பேசிட்டாரு. நீ தப்பு பண்ணிட்ட மீனாட்சி, அவசரப்பட்டுட்ட. வேட்டையன் கூட கல்யாணத்துக்கு சம்மதம்னு நீ எந்த நிலையிலையும் சொல்லிருக்கவே கூடாது.
அப்பா ஏம்மா இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க? நீயும் அண்ணனும் சொல்றதை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க? அப்பா வேற ஏதாவது சொன்னாங்களாமா?
அவர் சொன்ன காரணத்தை மீனாட்சி கிட்ட சொன்னா இவளும் அப்பாவுக்காக சமாதானம் ஆனாலும் ஆயிடுவா. மீனாட்சிக்கு அது தெரிய வேண்டாம். அட்லீஸ்ட் மீனாட்சியாவது அவ வாழ்க்கைக்காக போராடட்டும்.
என்னம்மா அப்பா வேற ஏதாவது சொன்னாங்களா?
ஒன்னும் சொல்லல மீனாட்சி. அவரோட வரட்டு பிடிவாதம் தான் எல்லாத்துக்குமே காரணம். தான் தான் முடிவெடுப்பேன், அதுல யாரும் கருத்து சொல்லக்கூடாதுங்கிற மனநிலையில பேசுறாரு. இப்ப கூட நாங்க தேடி போய் பேசியும் அவர் சமாதானம் ஆகல மீனாட்சி. நான் முடிவெடுத்ததுல மறுத்து பேசுறீங்களான்னு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
இப்ப நான் என்னதாம்மா பண்ணுவேன்?
இதுக்கப்புறம் உங்க அப்பா கிட்ட பேசுறது உன் கையில தான் இருக்கு மீனாட்சி. அவர் நீ சம்மதம் சொன்னதை தான் பெருசா நம்பிக்கிட்டு பேசுறாரு. மீனாட்சி, நீ உங்க அப்பா கிட்ட தைரியமா பேசு. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா, வேட்டை என்ன பிடிக்கலன்னு சொல்லிடு.
நான் எப்படிம்மா அப்பா கிட்ட?
இது பாரு, உனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னா நீ பேசிதான் ஆகணும் மீனாட்சி. வேட்டையனை வேண்டான்னு சொன்ன கையோட சரவணனை பிடிச்சிருக்குன்னு நீயே சொல்லிடு. இனிமே உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு மீனாட்சி. உன் அப்பா கிட்ட நீ எப்படி பேசுறங்கிறதுல தான் இருக்கு. இத பாரு, ரொம்ப காலம் தாழ்த்திடாத மீனாட்சி. உன் அப்பா வீட்டுக்கு வந்ததும் உடனே பேசிடு. சரி, சரவணன் எங்க இருக்கான்?
மேல.
அவன் என்ன சொல்றான்?
எப்படா என்ன கரிச்சு கொட்டலான்னு காத்துட்டு இருக்கிற மாதிரி பேசுறான்.
சரி, நீ கவலைப்படாத, நான் போய் அவன்கிட்ட பேசுறேன். நீ உள்ள வா.
அம்மா, நான் அப்பா கிட்ட வேணா போன்ல பேசவா?
ஆ, வேண்டாம் மீனாட்சி, எதுவா இருந்தாலும் நேர்லயே பேசு, அதுவும் இன்னைக்கே பேசு. ம், இது பாருங்க, நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக உன்னாலதான் இப்படி ஆச்சு, என்னாலதான் இப்படி ஆச்சுன்னு அடிச்சுப்பீங்களா என்ன? இது பாருங்க, 1000 பிரச்சனை வந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்ணணும்னு நினைச்சாதான் அதை சால்வ் பண்ண முடியும். சும்மா சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல, புரியுதா? மீனாட்சி, இப்ப உங்க அப்பா வந்த உடனே எல்லாத்தையும் தெளிவா தைரியமா பேசு.
ம்
என்ன
ம்.
சரவணா, நீ முதல்ல இவன் மேல கோவப்படுறத விட்டுடு. அடுத்து என்ன செய்யலாங்கிறத யோசி. ரெண்டு பேரும் கொஞ்சமாவது மெச்சூர்டா நடந்துக்க பாருங்க. வைத்திய என்னடா சொன்னாங்க?
தாஸ் ஒரு 4 மணிக்கு அப்பாவை காரில் பிக்கப் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. ரெண்டு பேரோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்.
ஐயோ, என்னடா சொல்ற?
மா, உடனே பயப்படாதம்மா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இவ்ளோ நேரம் எங்கடா போயிருப்பாரு?
ஐயோ டேய், குடிச்சிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏய்
பா.
ஐயோ
ஏய் நில்லு சக்தி, நீ வாப்பா.
போ சரவணா,
சார் சார் பார்த்து பார்த்து உட்காருங்க.
உட்கார் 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 உட்காரு உட்காரு.
உட்காரு.
சக்தி, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன சார்?
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஐயோ
யாரு? என் மனைவி Soundharya. அங்கே யாரு? என் மகன் வைத்தியா? இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா? காலையிலேயே என்னை விட்டு போறேன் நீங்க. போங்க, போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. நான் யாரும் இந்த எடுக்கலப்பா. நான் நம்பினவங்களாம் என்னை தவிக்க விட்டு போனது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. பார்த்தாச்சு, 25 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தாச்சு. என்னைக்கு என் உசுருக்கு உசுரான தங்கச்சி என்னை விட்டு போனாலும் அன்னைக்கே என் உசுறு போயிருக்கணும். அந்த பிரிவையே இத்தனை வருஷம் தாங்கிட்டேன், இதை தாங்க மாட்டேனா?
இப்ப சொல்றேன், நீ யாரும் எனக்கு தேவையில்லை. நான் யாரையும் நம்பி இல்லை. இன்னும் இந்த உடம்புல உசுறு ஓட்டிக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. அம்மாடி மீனாட்சி, அப்பாவோட உசுறு நம்பிக்கை எல்லாமே நீதான்டா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அம்மாடி மீனாட்சி, அப்பாவோட உசுறு நம்பிக்கை எல்லாமே நீதான்டா. இந்த உலகமே என்னை எதிர்த்து நிக்கட்டும், யாரு வேணாலும் என்னை விட்டுட்டு போகட்டும், ஆனா என் மகன் மீனாட்சி என்னை விட்டு போக மாட்டாடா, என்னை விட்டு போக மாட்டா. இந்த அப்பனை தவிக்க விட்டுட்டு அனாதையா விட்டுட்டு போக மாட்டாடா. மீனாட்சி,
அப்பா,
நீ சொல்ற அப்பா உன்னை புரிஞ்சுக்கலையா? அப்பா எடுத்த முடிவு தப்பா இருக்குமா?
அப்பா,
அப்பா உனக்கு கெட்டது பண்ணுவாடா. நீ சொல்ற, நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்ற. என் மகளை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்னு சொன்ன நான் இதே இடத்துல உசுர விட்டுறேன்டா. நீ சொல்லு மீனாட்சி, அப்பா உன்னை புரிஞ்சுக்கலையா? அப்பா உன் கல்யாண விஷயத்துல எடுத்த முடிவு தப்பா மீனாட்சி? நீயும் மத்தவங்கள மாதிரி இந்த அப்பாவை விட்டுட்டு போயிடுவியா மீனாட்சி? விட்டு போயிடுவியா மீனாட்சி?
அப்பா, அப்பா,
சொல்றா, அப்பா எடுத்த முடிவு தப்பாடா?
இல்லப்பா, தப்பே இல்லப்பா, தப்பே இல்ல. நான் எப்பவுமே உங்க கூட தான்ப்பா இருப்பேன். நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை தான் கேட்பேன்ப்பா.
நீங்க என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்கப்பா. நீங்க மட்டும் தான் என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நான் போகவே மாட்டேன்ப்பா.
போதுமா? எல்லாரும் கேட்டீங்களா? என் மகன் என்னங்க என் கூட தான் இருப்பா. இனிமே எனக்கு எவனும் தேவையில்லை, போயிட்டே இருங்க. அம்மாடி மீனாட்சி, எனக்கு என் மகன் இருக்கா, எனக்கு என் மகன் இருக்கா, எனக்கு என் நம்பிக்கை, உசுறு எல்லாமே அவதான், எல்லாமே அவதான்.
என்னங்க?
சார்.
என்னடா?
சரவணா.
<laughs>